அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி இனிமேல் இதை மட்டும் நம்ம மறந்து கூட செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பணம் பெருக நாம் இப்படி நம்ம வீடுகளில் விளக்கு ஏற்றுவது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கு ஏற்றுவது காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய விஷயந்தான். தினமும் விளக்கை ஏற்றவங்க வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு எந்த விதமான துஷ்ட சக்திகளும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றி வைத்த பிறகு நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நம்மளோட பணத்தை அந்த சக்தியிடம் நேரடியாக போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே போல் அப்படி நாம் வேண்டுதல்களை வைக்கும்போது விளக்கு ஏற்றும் முன்பு இதை விட்டுட்டு விளக்கை ஏற்ற நினைத்த உடனே நாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை செய்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நினைக்கிறது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே பூஜை அறையில் பூஜை செய்யும் இடத்துல விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னும், குத்து விளக்காக இருந்தாலும் சரி, குபேர விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நியதி. அல்லது வெறும் மேசையில் வைத்தாலும் அது சரியல்ல என்கிறது ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக சொல்கிறாங்க. எப்போதுமே எந்த விளக்காக இருந்தாலும் அடியில் ஏதாவது ஒன்று வைத்துவிட்டு அதன் மீது தான் விளக்கு வைக்கணும் என்றும், அப்படியே எதுவும் இல்லாமல் வைத்தாலும் அது இறைவனை அவமதிப்பதாக அர்த்தப்படுகிறது என்றும் சொல்லப்படுது. சாஸ்திரத்தில் இவை தான் குறிப்பிடப்படுது. குத்து விளக்காக ஏற்றி வைப்பது, ஆனால் பச்சரிசியின் மீது நம்ம வைக்க சொல்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகவும் சிறந்த முறை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிறு வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்பி வைத்து அதன் மேலே குத்து விளக்கு வைத்து தான் தீபம் ஏற்றுவது நல்லது என்பது சொல்லப்படுது. அதுபோல் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது ஒரு பித்தளை தட்டு அல்லது பஞ்சலோகத்தால் ஆன தட்டின் மீது வைத்து விளக்கு ஏற்றினால் நல்ல பலன் கிடைக்குமா. அந்த தட்டோடு சேர்த்து நாம் சமைக்க பயன்படுத்தும் அரிசி, உளுத்தம்பருப்பு, துவரை இந்த மூன்று பொருட்களையும் சிறிதளவு பரப்பி ஒரு மஞ்சள் கிழங்கு வைத்து அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு வைத்து தீபம் ஏற்றினா சகல நன்மைகளும் வந்து சேருமா. சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக நாம் வைத்தாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் வறுமை எப்போதுமே இருக்காது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இதனால் செல்வ வளம், நிம்மதியான மனநிலை உண்டாகும் அப்படிங்கிறது தான் ஐதீகமாக சொல்லப்படுது. இதோடு குறிப்பாக நம்ம வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படியெல்லாம் இந்த விளக்கை ஏற்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேறி நமக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை இவை எல்லாம் இல்லாமல் நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி லக்ஷ்மி கடாட்சம் நிறைய செய்யும் என்று சொல்லப்படுது. மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். கண் திருஷ்டி, நோய் தொந்தரவுகள், சுவாச கோளாறு இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த விளக்கின் மூலமாக அது போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக நாம் இது போன்ற விளக்குகளில் நிறைய நம்பிக்கைகள் வைப்போம். அதாவது இந்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றும் போது நமக்கு இப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் குத்து விளக்கு ஏற்றுவாங்க, நிறைய பேர் வெள்ளி விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு கடன் பிரச்சனை நீங்குவதற்காக இந்த விளக்குகள்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய அம்சமாக நாம் இந்த விளக்குகளை பார்க்குறோம். அந்த நிலையில் இந்த விளக்கை நம்ம பயன்படுத்தி வரலாம். ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் வரட்டையை பொடி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக தடவிக்கொண்டு நாம் ப்ரெஷ்ஷான பஞ் பஞ்சு சாணத்துடன் பால், தயிர், நெய் மற்றும் கோமியம் ஆகியவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிறகு அதை நன்கு பிசைந்து அகல் விளக்கு வைத்து அழுத்தம் கொடுத்து விளக்கு போல் செய்வது இது இதோடைய முறையாக சொல்கிறாங்க. அடியில் நாம் வரட்டியை தடவி வைக்கிறதால அழகான விளக்கு போன்று நம்மளால் எடுக்க முடியும். ரெண்டு நாட்கள் நன்கு அடிக்கடி வெயிலில் காய விட்டு இந்த விளக்கு தயாரிக்கப்படுது. சுலபமாக பஞ்சகவ்ய விளக்கு தயாராகிடும். இதனை கையிலும் அகல் விளக்கு போல் வைத்து கொண்டு கூட பயன்படுத்தலாம். மகாலட்சுமி விக்கிரகம் வைத்திருக்கிறவங்க பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம் அப்படின்னு நமக்கு விருப்பம் இருக்கக்கூடிய அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். சங்கு வைத்திருந்தால் சங்கினுடைய மூ சங்கின் மூலமாக அபிஷேகம் செய்யலாம். படம் வைத்திருக்கிறவங்க வாசனை மிகுந்த மலர்களால் படத்துக்கு அலங்காரம் செய்து கொள்ளலாம். பால் சார்ந்த பொருட்களை வச்சிருக்கிறவங்க படைக்கலாம். பால் பாயாசம், பால் கொழுக்கட்டை அப்படின்னு நமக்கு விருப்பமானதை படைக்கலாம். பிறகு மகாலட்சுமிக்கு விருப்பம் இருக்கக்கூடிய பஞ்ச திரி போட்டு பஞ்சமுக குத்து விளக்கை ஏற்றி வைக்கலாம். அதில் நெய் மற்றும் நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்பது நாம் நினைவில் வச்சுக்கணும்.
குறிப்பிட்டு ஐந்து முக விளக்கு மற்றும் பஞ்சகவ்ய விளக்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரித்து தீபதூப ஆராதனைகள் காண்பிக்கலாம். விளக்கு முழுவதும் எரிந்து முடிந்த பிறகு சாம்பலாகிறோம். இது சுத்த திருநீறு அப்படின்னு சொல்லலாம். தினமும் நாம் நெற்றியில் இட்டு கொண்டு வர நமக்கு தொடங்கிய எல்லாமே வெற்றியையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான அச்சமும் கிடையாது. இப்படி பஞ்சகவ்ய விளக்கை பயன்படுத்தி தினமும் தீபம் ஏற்றி வர நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி படிப்படியாக மறைந்து வருவதை நம்மளால் அனுபவ ரீதியாகவே உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த எளிய மகாலட்சுமி பூஜை முறையை நாம் பயன்படுத்தி வர நிச்சயமாக நமக்கு அனைத்தும் நன்மையாக நடக்கும். நீங்களும் இது போல் இந்த பஞ்சகவ்ய விளக்கை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வீடு தேடி இந்த விளக்கு அனுப்பி வைக்கப்படும். இது வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றும் போது ஒரு பித்தளை தட்டு அல்லது பஞ்சலோகத்தின் தட்டு மீது நம்ம வைக்கிறோம். அதே போல தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போதும் அடியில் நாம் ஒரு இலையோ அல்லது வாழை இலை, செம்பருத்தி இலை அது போல் ஏதாவது ஒரு பொருட்களை வைக்கிறது நல்லது. தீபம் ஏற்றி நாம் இப்படி வழிபாடு செய்யும் போது தென் திசை தவிர மற்ற திசைகளில் தீபத்தினுடைய ஜோதி எரியுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தெற்கு திசையில் தீபம் ஏற்றுவது அவ்வளவு நல்லது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அகல் விளக்கு ஒன்றை தவிர வேறு எந்த விளக்கையும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால பஞ்சகவ்ய விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் சரி, நாம் அதை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம வீடுகளில் விளக்கு ஏற்றும் போது எப்போதுமே நாம் சொன்னபடி இந்த பொருட்களை வைத்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா விரைவிலேயே பண வரவு நமக்கு கிடைக்கும், பண பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. பண பிரச்சனை நீங்க நாம் இது போன்ற முறைகளில் விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பானதாக சொல்லப்படுது. இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நமக்கு மிக மிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு வீடுகளில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீடுகளில் கடவுளையே அந்த தீபத்தின் வடிவில் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுவதால் இது போன்று நாம் கடைபிடிக்கலாம். அதிலும் குறிப்பிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது பில்லி, சூனியம், ஏவல் போன்ற கஷ்ட நிலைகளை, பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நீக்கக்கூடியதாக சொல்லப்படுவதால் இப்படி நீங்களும் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது போன்ற நல்ல ஒரு பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக செலவு செய்து நம்ம விலை உயர்ந்த பொருட்களை தான் பயன்படுத்தணும், விலை உயர்ந்த விளக்குகளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. சாதாரணமாக இப்படி கிடைக்கக்கூடிய இந்த விளக்குகளையே பயன்படுத்தி நாம் இது போன்று தீபம் ஏற்றி வர மிக மிக சிறப்பானதாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இப்படி நீங்களும் உங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலாகாலமாக நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வந்த இந்த கடவுளை நேரடியாக வணங்கக்கூடியதாக தீபம் பார்க்கப்படுவதால் நீங்களும் இதுபோல் காலை மாலை என இரண்டு வேளையும் குறிப்பிட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதையும் மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் நீங்கி நேர்மறையான ஆற்றல்கள் கிடைக்கும் அப்படின்னும் அதன் மூலமாக நம்ம நிறைய நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் நெய்யாக இருந்தாலும் அது கடவுளுக்கு உகந்ததாக நாம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தீபம் ஏற்றுவதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு. அதாவது எந்த நாட்களில் எது போன்ற தீபம் ஏற்றணும், என் தீபம் ஏற்றும் போது நாம் எது போன்ற தவறுகள்லாம் செய்யக்கூடாது, அதே போல் எந்த கோவிலுக்கு சென்றால் நம்மளுடைய பாவங்கள் விலகும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம வீடியோவிலேயே போடப்பட்டிருக்கு. இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதற்கு இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்.